சிறகடிக்க ஆசை அடுத்தது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா முத்துவை தேடி ஒருத்தங்க உள்ளே வராங்க. அங்கே வீட்டில் யார் உட்காந்துருக்காங்கன்னா விஜயா, அண்ணாமலை, ரவி, சுஜி, இந்த சைடில் மனோஜி, ரோஹிணி நிற்கிறாங்க. உள்ளே மீனா வேலை பார்த்துட்ருக்காங்க. இந்த சைடில் முத்து குளிச்சிட்ருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா வந்தோனி முத்து இருக்காரா அப்படின்னு கேட்குறாங்க. இவனை தேடிலாம் இந்த அளவுக்கு வீடு ஆள் வராங்களே, யார் நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க நம்ம விஜயா. இங்கே இருக்க அண்ணாமலை, ஐயா வாங்க உள்ளே வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. எதுக்கு முத்தை தேடி வந்திருக்கீங்க தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விஜயா பார்த்து முறைச்சே பார்த்துட்டு இருக்காரு. இல்லை, அவங்களுடைய கொழுந்தையாவுக்கு எங்கேயோ ஜாதகம் பார்த்துருந்தாங்க, என் பையன்கிட்ட இப்படி ஒரு ஜாதகம் அவர்கிட்ட கொடுத்துருந்தேன், லாஸ்ட்டில் இப்போ ஒரு ஜாதகத்தை போய் அவர் பேசும்போது அது அவர் பிடிக்கலை, இங்கே வரமாட்டார் அப்படின்னு அந்த ஜாதகக்காரர் சொல்லிட்டாரு. யாருன்னா இவர் ஜாதகம் முத்து போய் கொடுத்த அந்த இடத்துல அருணுக்கும் அவங்க அம்மா வந்து அந்த தோசியர்கிட்ட தான் ஜாதகம் கொடுத்துருந்தாங்க. முத்தும் அங்கே கொடுத்ததுனால பிரச்சனை ஆனதுனால அந்த ஜாதகக்காரு இனிமேல் இங்கே வரமாட்டேன் அப்படின்னு முத்து சொன்னதுனால முத்துக்கு அட்ரஸை கொடுத்து அனுப்பியிருக்காரு. அந்த தோசியர் வந்து ஒரு ஆளை அனுப்பி விட்றாரு. அவர் தான் இந்த முத்து வீட்டு அட்ரஸை பார்த்துட்டு இங்கேயே வந்துருந்தாங்க. வந்தோடனே இவர்கிட்ட இந்த விவரத்தை அம்புட்டி சொல்கிறாங்க அண்ணாமலைகிட்ட. அப்படியா சரி அப்படின்ட்டு இந்த கூப்பிட்றேன் அப்படின்னு கூப்பிட்றாரு. உடனே முத்தும் உள்ளே வராரு. வந்தோடனே ஐயா சொல்லுங்கள் உங்களுக்கு யார் வேணும் அப்படின்னு முத்து கேட்குறாரு. உங்கள் பேர் தானே முத்து, நீங்கள் தானே உங்கள் ஏதோ உங்கள் குழந்தையாவுக்கு வந்து மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க, எழுதி அங்கே ஜாதகம் கொடுத்துருந்தீங்களா, அந்த ஜாதகக்காரர் தான் என்னை அனுப்பியிருந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க முத்துகிட்ட. இதை கேட்ட முத்து, ஆமாய்யா உங்கள் பையன் என்ன பண்ணுறாரு? என் பையன் வந்து பேங்க்கில் வேலை பார்க்குறாரு, ஆனால் உங்கள் சீதாவை பொருத்தமும் என் பையன் பொருத்தமும் நல்லா இருக்குது, அதான் வீடு தேடி வந்தேன் அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. இதை கேட்ட நம்ம மீனாவுக்கு தூக்கி வாரி போடுது. இந்த சைடில் முத்துக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்பா நான் சொன்னோம்லாப்பா அப்போவே இந்த நம்ம சீதாவுக்கு நல்ல ஒரு மாப்பிள்ளை பார்த்துப்பேன்னு, பார்த்தீங்களா நம்ம வீடு தேடி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும் இங்கே மீனாவுக்கு தூக்கி வாரி போடுது. மீனா வா, உங்கள் தங்கச்சிட்ட இப்போயே போய் நம்ம பேசுகிறோம் அப்படின்னு முத்து வந்து மீனாவை கூப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. உடனே இந்த சைடில் இருக்கக்கூடிய விஜயா, ஆமாம் ஆமாம் இவளை அவளை தேடி தேடி போய் மாப்பிள்ளை பார்க்க வேண்டியதுதான், அவளுக்கு எங்கேயோ வத்தலோ தொத்தலோ எங்கேயோ ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்க மாட்டான் அந்த பையன் அப்படின்னு திட்டுறாங்க. யாருன்னா விஜயா. இதை கேட்ட நம்ம முத்து வந்து கோவத்தில் பேசுகிறாங்க. எப்பா இங்கே பார்த்தீங்களா அம்மாவை என் குடும்பத்துலலாம் தலையிட சொல்லாதீங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஏ விஜயா நீ சும்மாரு, அவன் வந்து நல்லா அவள் குழந்தையாக்கு பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கான், நீ எதுக்கு இதுக்குள்ளே தலையிடுற அப்படின்னு அண்ணாமலை வான் பண்ணுறாங்க. யாருன்னா விஜயாவை. இந்த சைடில் நம்ம மீனாவை கூப்பிட்டுட்டு எங்கே வராங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மீனா வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே அத்தை இங்கே பார்த்தீங்களா ஒரு பேங்கில் இவங்க மாப்பிள்ளை ஃபோட்டோ தந்திருக்காங்க, இந்த மாப்பிள்ளையோட ஃபோட்டோவை பாருங்கள், அழகாக இருக்கிறாரு, பேங்கில் வேலை பார்க்குறாரு, கவர்மெண்ட்டு ஊழியர், நல்ல மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லவும் தூக்கி வாரி போடுது சீதாவுக்கு. இந்த சைடில் மீனா பார்த்துக்கிட்டே இருக்காங்க, என்ன செய்யன்னு முழிச்சிட்டு இருக்காங்க.
இந்த சைடில் சீதா உனக்கு இந்த மாப்பிள்ளை பொருத்தமாக இருப்பார் அப்படின்னு முத்து சொல்லி முடிக்கிறாரு. அடுத்தடுத்த எபிசோடு இப்படி தான் நண்பர்களே போக போகுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.